ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா நடமாடிக் கொண்டிருக்கும் தெய்வம், பரம கருணாமூர்த்தி. பெரியவா ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாள்னா எப்படியும் அவளை வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவா. வாழ்ந்து கெட்ட ஒருத்தருக்கு, ஒரு தனவந்தருக்கு வாழ்வளிச்சிருக்கா மகா பெரியவா. அவர் யாரு, என்ன, அவருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணா அப்படின்றது தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் திப்பிராஜபுரம். இந்த கிராமத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தேன்னா அக்ரஹாரம். இந்த கிராமத்தில் அக்ரஹாரம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேத பாடசாலையும் இங்கே இருக்கு. இந்த கிராமத்தில் வேத விற்பனர்கள், சாஸ்திர பண்டிதா இவ எல்லாருமே வாழ்ந்துட்டு இருந்தா. அவளெல்லாம் பார்க்கறச்ச கட்டுக்குடுமியும் கழுத்துல ருத்ராட்சமுமா ரொம்ப ஆச்சாரமா மடி ஆச்சாரத்தோட இருப்பா. அங்க இருக்கிற வேத பாடசாலையில இருக்கிற குழந்தையெல்லாம் அதே மாதிரி தான் குடுமி வச்சுண்டு கழுத்துல ருத்ராட்சம் போட்டுண்டு அங்கேயும் இங்கேயுமா ஓடி விளையாடின்னு இருக்கிறதே அந்த அக்ரஹாரத்துக்கும் அந்த கிராமத்துக்கும் ரொம்ப அழகு. இது மட்டும் இல்லை, அந்த அக்ரஹாரத்து ஆத்து வாசல்ல கார்த்தாலையும் சாயங்காலமும் ரெண்டு நேரமும் செம்மண்ணிட்டு கோலம் போட்டிருப்பா. அக்ரஹாரத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாமே ஆற்றுல தீபம்லாம் ஏற்றி ஸ்லோகம்லாம் பாடின்னு இருப்பா. இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. திருவிசநல்லூர், திருவிடைமருதூர், கோவிந்தபுரம், இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கிற கிராமங்கள். காஞ்சி மகா பெரியவாளுக்கு இந்த கிராமங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அக்ரஹாரமும் இருக்குது, வேத பாடசாலையும் இருக்குது, மடி ஆச்சாரம் எல்லாமே இருக்குன்னும் போது கண்டிப்பாக பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை இந்த திப்பிராஜபுரத்தில் முகாமிட்டிருந்தா பெரியவா. இந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே மகா பெரியவா கிட்ட ரொம்ப பக்தி ஜாஸ்தி. பெரியவா தான் கற்பக விருட்சமாச்சே. ஒரு நாள் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர அப்படின்ற கோஷத்தோட பெரியவா மேனால வீதி உலா வந்துட்டு இருந்தா. வழி நெடுக்க அக்ரஹாரம் முழுக்க வாழை மரம் என்ன, மாவிலை தோரணம் என்ன, அந்த அக்ரஹாரமே ஜெகஜோதியா ஜொலிக்கிறது பெரியவா அங்க கேம்ப் போட்டிருந்ததுனால. எல்லா ராத்து வாசல்லையும் கோலம் போட்டு விளக்கேத்தி பெரியவாளை கொண்டாடுறா. அக்ரஹாரத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் ஆத்து வாசல்லையும் மேனா வந்து நிக்கிறது.
எல்லாருமே வேத மந்திரங்கள்லாம் சொல்லி பூர்ண கும்பம் கொடுத்து பெரியவாளை வரவேற்கிறா.
சேர்ந்திடுதே. மனமும் மயங்கி உன்னடி சேர்ந்திடுதே.
யார் யார் ஆத்து வாசலெல்லாம் பூர்ண குங்குமம் கொடுக்குறாளோ பெரியவா வந்து அந்த பூர்ண கும்பத்தை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணா.
மானிட பிறவியும் உன்னதம் காணுதே.
எல்லாரும் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணா. அந்த மேனா மெல்ல அப்படியே நகர்ந்து போயிட்டே இருந்தது. இந்த நிலையில தனவந்தர் ஒருத்தர் அந்த அக்ரஹாரத்துல இருக்கார். அவர் மட்டும் அவ ஆத்துக்குள்ளேயே ரொம்ப பரபரப்பும் பதட்டமுமா இங்கேக்கும் அங்கேக்கும் ஓயாம நடக்கிறார். பெரியவா வந்து அக்ரஹாரத்துல வீதி உலா வந்துட்டு இருக்கா. எல்லாரும் பூர்ண கும்பம் கொடுக்குறா, நமஸ்காரம் பண்றா, மேளதாளம் முழங்கிறது. ஆனா இவருக்கு மட்டும் பரபரப்பும் பதட்டமும் குறையல. ஆத்துல நடையான் நட ஓட்டம் பண்ணிட்டு இருக்கார். எப்படி நம்ம பெரியவாளை வெளியில வந்து தரிசனம் பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் ஒரு பக்கம். ஆனா சாக்ஷாத் பரமேஸ்வரனே ஆண் தேடி வரும்போது அவர் தரிசனம் பண்ணாம இருக்க முடியுமா? பெரியவாளை பூர்ண கும்பம் கொடுத்து தரிசனம் பண்ணணுன்ற ஆசையும் ஒரு பக்கம். அதனால என்ன பண்ணார், பூர்ண கும்பம் கொடுக்கறதுக்காக அவரோட பெட்டிக்குள்ள ஒரு வெள்ளி சொம்பு இருந்தது. அதை எடுத்து கையில வச்சுட்டார். ஊரே கூடியிருக்கு, இந்த நேரத்துல நம்ம வெளியில போகணுமான்ற ஒரு தயக்கமும் இருந்தது. இருந்தாலும் அப்படியே மெல்ல மெல்ல ஆத்து வாசலுக்கு வந்தார். வெள்ளி சொம்போடு அங்க வந்தார். ஒரு வழியா மனசுல ஒரு தைரியத்தை வரவழைச்சுண்டு பெரியவாளை நெருங்கி பவ்யமா நின்னார். தனவந்தரை பார்த்த உடனே அவர் கையில இருக்கிற வெள்ளி சொம்ப வெடுக்குன்னு பிடுங்கிட்டா மகா பெரியவா. அந்த வெள்ளி சொம்ப பிடுங்கின கையோடது மட்டும் இல்லாம இங்க வா அப்படின்னு அந்த தனவந்தரை பார்த்து பெரியவா சைகை காட்டினான். தனவந்தருக்கு தூக்கி வாரி போட்டுது. இந்த சொம்பை நம்ம அலம்பல, அதுல தீர்த்தம் நிரப்பல, அதுல தண்ணியும் இல்லை, சொம்பு அலம்பவும் இல்லை, இப்போ போய் பெரியவா நம்ம கையிலேருந்து இந்த சொம்பை இப்படி வெடுக்குன்னு புடுங்கிட்டாளே அப்படின்னு அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. ரொம்ப கூனை குறுகி தலை கவிழ்ந்து பெரியவா முன்னாடி வந்து நின்னார் தனவந்தர். பெரியவா என்ன பண்ணா, மேனாவில் வச்சிருந்த ஒரு குங்கும பிரசாதத்தை ஒரு பிடி தன் கைப்பிடியால அள்ளி எடுத்தார். ஒரு சிட்டிகை குங்குமம் பெரியவா கையால கிடைச்சாலே வந்து இந்த ஜென்மத்துக்கான பாக்கியம் அது. ஒரு கைப்பிடி குங்குமத்தை எடுத்து அந்த காலி வெள்ளி சொம்பு இருந்ததே அது உள்ள போட்டார் பெரியவா. தனவந்தர்கிட்ட கொடுத்து நீ க்ஷேமமா இரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். உடனே பெரியவா முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணார் தனவந்தர். அவரால் பேசவே முடியல. பொல பொல பொலன்னு கண்ணில் தண்ணி கொட்டுறது. கொஞ்ச நிமிஷத்துக்கு அப்புறம் தன்னை ஆசுவாசப்படுத்தின்ற தனவந்தர் குருமகா தெய்வமே அப்படின்னு சொல்லி அழுதுண்டே நா தழுக்க பேச ஆரம்பிச்சார். ஆனா பெரியவா எதையுமே கேட்கிற நிலைமையில அங்க இல்லை. ஒரு சின்னதா ஒரு புன்னகை சிரிச்சுண்டே போலாம் போலாம் அப்படின்ற மாதிரி சைகை காட்டின மகா பெரியவா மேனா நகர்ந்து போயிடுத்து.
ஊர் மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம் தாங்கல. பக்தி ஸ்ரத்தையோட நம்ம எல்லாரும் பூர்ண கும்பம் கொடுக்குறோம், பெரியவா அந்த பூர்ண கும்பத்தை தொட்டு மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்ணா, ஆனா இந்த தனவந்தருக்கு மட்டும் குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்றாளே, பரவாயில்ல, தனவந்தர் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு சொல்லிண்டா. உண்மைதான். ஏன்னா தனவந்தர் சீரும் சிறப்புமா வாழ்ந்தவர். அந்த கிராமத்துக்கு அக்ரஹாரத்திற்கெல்லாம் ரொம்ப நிறைய நல்லது பண்ணியிருக்கார். சமீபத்துல தான் அவர் குடும்பம் ஏனோ போராத நேரம் நொடிச்சு போயிடுத்து. இதுக்கப்புறம் அவர் ஆத்த விட்டு வெளியில வர்றதே கிடையாது, யாரையும் பார்க்கறது கிடையாது, அவமானம் தாங்கல, அதனால ஆத்துலயே அடைபட்டு கிடந்தார். அதனால தான் பெரியவா வீதி உலா வர்றப்ப கூட அவர் வெளியில வந்து பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு தயங்கினார். எல்லாமே தெரிஞ்ச பெரியவாளுக்கு தனவந்தரோட நிலைமை தெரியாமையா போகும்? இப்ப இவ்வளவும் நம்ம சொல்லியா பெரியவாளுக்கு தெரியணும்? அந்த தனவந்தர் வாழ்ந்து கெட்டவர், எல்லாருக்கும் நல்லது பண்ணவர், போராத நேரம் இப்படி நொடிஞ்சு போயிட்டாருன்னு தெரிஞ்ச பெரியவா வீதி உலா வரும்போது அவர் கையில இருக்கிற சொம்ப வாங்கி குங்குமத்தை அதுல அள்ளி கொட்டி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். இது நடந்து ஒரு சில மாதங்கள் ஆச்சு. தனவந்தரோட குடும்பம் மெல்ல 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 கஷ்டத்திலேருந்து வெளியில வந்தது. படிப்படியா அவருக்கு செல்வம் சேர ஆரம்பிச்சது. மறுபடியும் பழையபடி செல்வத்துல ரொம்ப தழைத்தோங்கி இருந்தது தனவந்தரோட குடும்பம். அது மட்டும் இல்ல, பழைய நிலைமையை விட இன்னும் பலபடி முன்னேறினார் பெரியவா. ஏன்னா பெரிய தனவந்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணது யாரு? சாக்ஷாத் மகாலட்சுமி ஸ்வரூபம். பெரியவாளை நம்ம என்ன தெய்வமா கொண்டாடலாம் சொல்லுங்க. கனகதாரா சோசரம் சொன்ன உடனே தாரதாரையா கனகமழை பொழிஞ்சாளே, அப்படி பெரியவா அந்த தனவந்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா. அவரோட குடும்பம் படிப்படியா முன்னேறித்து அந்த கிராம மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணார் அந்த தனவந்தர். இதை தெரிஞ்சினதுக்கு அப்புறம் திப்பிராஜபுரம் மக்களுக்கு பெரியவா மேல இன்னும் பக்தியும் அன்பும் ரொம்ப ஜாஸ்தியாயிடுது. இந்த மாதிரி பெரியவா மேல பித்தா இருக்கிறது தப்பே இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கைய நம்ம சரிவர வாழ்ந்து இந்த ஜென்மத்தை நம்ம பாவங்கள் இல்லாம கடை தேறணும் அப்படின்னா குருவோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் பண்ணின பாவங்கள்லேருந்து வெளியில வந்து மோட்சம் அப்படின்றத வார்த்தையை நம்மளால நினைக்க கூட முடியும். அதுக்கு நம்மளுக்கு ஜெகத்குருவா அவதாரம் பண்ணது மகா பெரியவா. அவரோட பாதங்களை பிடிச்சுண்டா போறோம், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்து நம்மளுக்கு அள்ளி கொடுப்பார், நம்மளை வழி நடத்திண்டே போவார். பெரியவாளோட இன்னும் நிறைய அனுகிரகங்களை அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.